போச்சம்பள்ளியில் மாற்றுக் கட்சியினர் நூறுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட செயலாளர் முரளி விஜய் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் தமிழக வெற்றி கழகத்தில் மாற்றுக் கட்சியினர் இணையும் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் முரளி விஜய் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு மாவட்ட கழக இணை செயலாளர் தாமோதரன், பொருளாளர் மணிகண்டன், துணை செயலாளர் குஷி சிவா, துணை செயலாளர் ஜெகதீஸ்வரி உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். போச்சம்பள்ளி அதன் சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து மாற்றுக் கட்சியினர் நூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட செயலாளர் முரளி விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தனர். அனைவருக்கும் கட்சி துண்டு அணிவித்து கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் முரளி விஜய், இருநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி சம்பளம் வாங்கிக் கொண்டிருந்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தமிழகத்தில் நடக்கும் அநியாயங்களை தட்டி கேட்க வந்துள்ளார் என பேசினார்.